வணக்கம். விழுமியங்கள் இன்று எங்களுடைய சமூகத்திற்கு மிகவும் தேவையான அவசியமான ஒரு பண்புக்கூறாக அமைந்திருக்கிறது. சாஃப்ட் ஸ்கில்ஸ் இன்றைக்கு அதை மேம்படுத்த வேண்டும் என்று கல்வியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையில் முற்காலத்திலே எழுந்த எங்களுடைய பண்டைய இலக்கியங்களிலே விழுமியம் சார்ந்த கருத்துக்கள் மிக அதிகமாக வெளிப்பட்டிருக்கின்றன. தர்மம் வெல்லும், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடி வெல்லும் என்று இலக்கியங்கள் உரைத்தன. அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்பதுதான் தமிழ் இலக்கியங்களிலே மிக உள்ளீடாக பாவிகமாக அமைந்திருப்பதை கூட பார்க்கிறோம். ஆனால் காலத்தினுடைய கோலம், பிற செல்வாக்குகளுடைய தலையீடுகள் இவற்றினால் இந்த விழுமியம் சார்ந்த பண்புக்கூறுகள் இன்றைக்கு குறைவடைந்து நாட்டிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத மனப்பாங்கு மேலோங்கி ஒரு புரிந்துணர்வு இல்லாத ஒரு நிலைமை தலைதூக்கி இருக்கிறது. எனவே இந்த நாட்டிலே சாந்தி, சமாதானம் இவற்றையெல்லாம் ஒருமுகப்படுத்தி ஒரு இனம் மற்ற இனத்தை புரிந்து கொள்ளும் விதமாக, மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய வண்ணமாக விழுமியம் சார் பண்புகளை வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அந்த விழுமியம் சார்ந்த பண்புகளை வலியுறுத்தும் பொருட்டு எதிர்வரும் ஏப்ரல் 23ஆம் திகதி தாமரை தடாகத்திலே இருந்து காலிமுகத்திடல் வரை ஒரு நடைபவனி ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதை எண்ணி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இந்த நடைபவனி சிறப்புற வேண்டும் என என்னுடைய வாழ்த்துக்களை நவில்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பெருமக்களே, இன்றைக்கு அன்பு, அகிம்சை, தர்மம், சாந்தி, சமாதானம் என விழுமிய கூறுகள் மேலும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. பாடசாலை மட்டத்திலும் சரி, பெரியவர்களிடத்திலும் சரி, இத்தகைய விழுமிய பண்புகள், மேலான பண்புகள் வளர்த்தெடுக்கப்படுகின்ற பொழுது இந்த நாடு சாந்தி, சமாதானம், சுபீட்சம் மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாடாக மலரும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. எனவே இத்தகைய ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய நல் வாழ்த்துக்களை நவின்று இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.